வணக்கம். இன்றைய சொல் கந்தல். இதனுடைய பொருள் மாசடைந்த அல்லது கிழிந்த உடைகள். இதனுடைய மொழிபெயர்ப்பு attire torn and worn out. இச்சொல்லை சூழலோடு இப்பொழுது பார்ப்போம். நேற்று பிறந்த பச்சை குழந்தைகள் முதல் நாளை சாகப்போகும் தொண்டு கிழவர்கள் வரை அங்கு வந்திருந்தார்கள். ஒரு உடம்பாவது நனையாமல் இல்லை, ஒரு உடம்பாவது நடுங்காமல் இல்லை. குளிர் தாங்க முடியாமல் வெறும் கைகளை மடக்கி தங்கள் நெஞ்சுகளை மறைத்து கொண்டிருந்தார்கள் ஆண்கள். பெண்களின் தேகத்தை துணி என்ற பெயருள்ள கந்தல்கள் மூடி மறைப்பதற்கு முயன்று கொண்டிருந்தன. சொற்பொருள் வளம் விக்ஷனரி. சொல் பயன்பாடு கதை ரேடியோ தமிழ் சேனல். திரு அகிலன் எழுதிய புயல் என்ற சிறுகதை. இது ஒரு யூடியூப் காணொலியாகும். இதனுடைய காலக்குறிப்பு 4:38 முதல் 5 வரை. இதை பற்றிய ஒரு கூடுதல் குறிப்பு, ஔவையார் கந்தல் ஆனாலும் கசக்கி கட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனுடைய பொருளாக செய்தி செயலியில் கூறப்பட்டுள்ளது, கிழிந்த உடையாக இருப்பினும் அதை சுத்தமாக துவைத்து உடுத்தலாம், அதிலும் ஒரு மனநிறைவு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்றி.